அண்ணா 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 வணக்கம் சார்.
தினேஷ் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
நீங்கள் எத்தனை வீடு போயிருப்பீங்க மொத்தத்தில்?
அண்ணா, இன்னைக்கு காலையில 6 மணிக்கு ஆரம்பிச்சு 2 தொகுதி கம்ப்ளீட்டா கவர் பண்ணிட்டேங்கண்ணா.
ரெண்டு தொகுதியெல்லாம் ஸ்பீடாக முடிச்சிட்டீங்களா? ரொம்ப ஸ்பீடா?
இல்லைங்கண்ணா, 6 மணிக்கே வந்து என்னுடைய வார்டுல ஆரம்பிச்சுட்டு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சுட்டு 4 பகுதிங்கண்ணா, 5 ஒன்றிய பேரூராட்சி நகரம் எல்லாம் கம்ப்ளீட்டா எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேங்கண்ணா.
ம்,
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
சரி.
அவினாசி ஒன்றியத்துல பழங்கரை ஊராட்சியில தேவம்பாளையம் பகுதியில் நம்ம மக்களோட தான் நின்று இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் நின்று இருக்காங்க.
எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
வீடு வீடா பிரச்சாரங்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. இப்போ 3% இப்போ 5800 ரோட்டை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இப்போ இது இன்னைக்கு முதல் நாளுங்கண்ணா.
ஆர்வமாக சேர்றேன்.
ஆமாங்க ஆமாங்க
இந்த ஃபோன் நம்பர் கேட்டால் கொடுக்குறாங்களா? எப்படி இப்போ யோசனை பண்ணுறாங்களா?
அண்ணா, கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, எந்த இஷ்யூஸும் இல்லைங்க, கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
அது வந்து ஒரு பிடிஏல வந்து கொஞ்சம் வந்து சிரமங்கள் இருக்குதுன்னா, அது நம்ம டவுன் பகுதியில ஒரு 50% வந்து கனெக்ட் பண்றதுல கொஞ்சம் சிரமம் இருந்து அது இப்போ நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்.
ம்,
விடிய காலத்துக்குள்ள சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி. ரொம்ப ஸ்பீடாக பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். வீட்டில் காஃபிலாம் கொடுக்குறாங்க உங்களுக்கு? காஃபிலாம் கிடைக்குதா?
எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நல்லா இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. ஆமாங்க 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 ஆமாங்க.
சாப்பிட கொடுத்துருக்காங்களா? தெரிஞ்ச நானே வந்திருப்பேனே. சரி, கொடுங்க.
சரிங்க
யாராவது பெரியவங்க இருந்தால் கொடுங்க அதை.
அண்ணா.
அம்மா வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம். நன்றி நன்றி. நீங்கள் நல்லா இருக்கீங்க? நீங்களாம் நல்லா இருக்கீங்களாம்மா? சரி சரி. இது ஆர்வமாக சேர்றீங்களா? எல்லாரும் கையெழுத்து போட்டிங்களா?
oraniyil tamilnadu.
அம்மா திட்டம்லாம் ஒழுங்காக வந்து சேருதாம்மா? அது நம்ம அறிவிக்கிற திட்டங்களும்
அந்த கொடுக்காதவங்களுக்கு விட்டு போன.
சில இது விட்டு போயிருக்குமா? சில இதெல்லாம் அந்த உரிமை தொகை தான் விட்டு போயிருக்கும்.
சொல்லியிருக்கிறேன் சார்.
அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிம்மா. இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி? சரி சரிம்மா, சரி சரிம்மா. ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.
எப்பவுமே நீங்க தான் சார் வரணுங்க.
சரி சரிம்மா, சரி சரி.
சரிங்க சார்.
வணக்கம்மா. அக்ஷத்துமாம்மா வணக்கம் வணக்கம். வரேம்மா, நான் அந்த பக்கம் வந்தால் வரேம்மா, ஊருக்கு வரேன். நன்றி நன்றி நன்றிம்மா, நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.